நான் உனக்கு ஏற்கனவே வாழ்வில் அனுபவத்தை தந்து விட்டேன். யார் உன்னை எந்த தூரத்தில் விலக்கி வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள் என்று. உன் வாழ்வில் நீ செய்ய வேண்டிய பல காரியங்கள் இருக்கிறது. அதில் மட்டும் உன் கவனத்தை செலுத்து. மீண்டும் மாயைகளின் பின்னால் நீ ஓடி போகாதே. உன் உள்மனதின் ரகசியங்களை நீ பரிமாறிக்கொள்ளும் அளவுக்கு மிக நம்பிக்கையான மனிதர்கள் உன் வாழ்வில் வருவார்கள். நீ மனதில் சுமந்து கொண்டு இருக்கும் பாரங்களை இறக்கி வைக்க அவர்கள் நிச்சயம் உனக்கு உதவுவார்கள். இதுவரை ஏமாற்றம் தந்த மனிதர்களையே நீ சந்தித்திருந்தால் அது இனி மாறும். நல்ல மனிதர்கள் உன்னை சுற்றி அதிகரிப்பார்கள். உன் நேர்மறை எண்ணத்தின் சக்தி பல நல்ல மனிதர்களை உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும். நீ வீழ்ந்து விட்டாய் என நினைத்தவர்கள் முன்பு எழுந்து நிற்பாய். உன் வாழ்வின் பெரும்பாலான நன்மைகள் இனிதான் நடக்கப் போகிறது. உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது என் தங்கமே.